கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
தந்தை பெரியாரோட இன்ட்ராக்ஷன் ஆகும்போது நம்ம அரசியல் அதிகார தன்மைக்கு வரணும்னு அறிஞர் அண்ணாக்கு ஒரு ஊன்றுதல் விதைவித்தவர் அண்ணல் ambedkar. ஜாதியை பாதுகாக்கிற சட்ட திருத்தம் என் கைகளால் இல்லை, என் கைகளால் எழுதப்பட்டதுன்னு அவர் சொன்னார். வாய்ப்பு இருந்தால் நானே எழுதிய சட்ட வடிவேல நான் எரிப்பேன்னு சொன்னவர் தான் அண்ணல் ambedkar. அதை நடைமுறைப்படுத்துவர் தந்தை பெரியார்.
இயக்க தலைவர்கள் ambedkar எந்த அளவுக்கு முக்கியமானவர், திராவிட இயக்கம் எந்த அளவுக்கு கொண்டாடி இருக்கு ambedkar?
இல்லை, அடிப்படையிலே வந்து அண்ணல் ambedkar வந்து ஆந்த்ரோபாலஜிஸ்டாக பார்க்கும்போது அவர் தான் ஆரம்பத்திலே இப்போ இருக்கிற கீழடி ஆய்வுகள் வரத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, இந்த பூர்வீக இந்த நாட்டோட மக்கள் வந்து வந்து தமிழ திராவிடர்கள், அவங்க பேசின மொழி தமிழ் மொழி. தெற்கில் இருக்கிற மக்கள் மொழியை மறக்கலை, ஆனால் வடக்கில் இருக்கிற திராவிடர்கள் மொழியை மறந்துட்டாங்கன்னு பதிவு பண்ணவர் அண்ணல் ambedkar. அந்த ஸ்டேட்மெண்ட் அப்பயே அவர் திராவிட தன்மையில் வந்து அவர் எவ்வளோ தெளிவான பார்வை வச்சிருந்தார் நமக்கு தெரியுது. முதல் முதல் ஜாதி ஒழிப்பு நடவடிக்கைகளை பற்றி ஈடுபடும் போது ஆனால் ambedkar வந்து அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட் டாக்குமெண்ட் வரும்போது அப்போ ஜன்படக் டடோக் மண்டல் நாங்கள் பப்ளிஷ் பண்ண மாட்டோம்னு சொன்ன போது தந்தை பெரியார் தான் ஜாதி ஒழிப்பு நடவடிக்கை வந்து அவர் வந்து பிரிண்ட் அடித்து தமிழ்நாடு முழுக்க கொடுத்து ரெண்டாவது எடிஷன் வரும்போது அண்ணல் ambedkar தந்தை பெரியாருக்கு வந்து நன்றி சொல்கிறார். அப்போ அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் பேசும்போது தந்தை பெரியாரோட இன்ட்ராக்ஷன் ஆகும்போது நம்ம அரசியல் அதிகார தன்மைக்கு வரணும்னு அறிஞர் அண்ணாக்கு ஒரு ஊன்றுதல் விதைவித்தவர் அண்ணல் ambedkar. அப்போ நம்மளோட முதல் முதல் சமூக நீதிக்கான போராட்டம் நடக்கும் போது அந்த போராட்டம் தமிழ்நாட்டில் வெடிக்கும் போது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர்ப்பாக அரசியலமைப்பு சட்டத்தை சட்ட திருத்தும் போது முதல் தமிழ்நாட்டோட சமூக நீதி கொள்கையை பாதுகாக்கிறதுக்காக சட்டம் திருத்தி முன்மொழிந்தவர் அண்ணல் ambedkar. இந்தி எதிர்ப்பு மசோதா வரும்போது அதை இந்து மத சட்ட திருத்தங்கள் கொண்டு வரும்போது இந்திய சனாதனவாதிகள் எல்லாமே எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அது முழுமையான ஆதரவு கொடுத்தது நம்மளோட தமிழ்நாடு. ஆனால் ambedkar கோரிய சொத்துரிமையை வந்து 1989 வழங்கினவர் நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர். நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வரை வைத்து ஒரே ரத்தம் என்ற படத்தை பார்த்தீங்கன்னா ஆனால் அம்பேத்கரோட விசா வந்து அவர் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி வந்து ஜாதியினால் பாதிக்கப்பட்டார் என்ற சொல்கிற விஷயத்தை வந்து அது படமாக திரைக்கதை கொடுத்து பண்ணவர். அது மட்டும் இல்லை, மார்வாடாவில் வந்து அண்ணல் ambedkar பேரை வைக்கக்கூடாத போராட்டம் வெடித்த போது இங்கே இருக்கிற சட்ட பல்கலைக்கழகத்துக்கு அண்ணல் ambedkar பேரை வைத்தவர். இங்கே இருக்கிற நம்மளோட அண்ணல் ambedkar மணி மண்டபம் கொண்டாதுன்னு சரிட்டும். இப்போ அண்ணல் அம்பேத்கரோட பிறந்தநாள் அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சமூக ஜாதி ஒழிப்புக்காக நடவடிக்கைகளை நம்ம அறிவித்து சமத்துவ நாள் என்று சொல்லி ஜாதி ஒழிப்புக்கான உறுதிமொழியை வந்து அரசாங்க அதிகாரியை எடுக்க வைக்கிறவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர். அப்போ எங்களோட தொடர்பு அண்ணல் ambedkar தொடர்பு அது வந்து தொடர்பு ரிலேஷன்ஷிப்பாக இல்லை, நமக்கானவர் தான் இங்கே நாங்கள் பார்க்குறோம்.
இல்ல, 57ல வந்து பெரியார் வந்து சட்டத்தை எரிச்சாரு, அம்பேத்கருக்கு எதிரானதுன்னு ஒரு திரிபுவாதத்தை கொண்டு வராங்களே மீண்டும் மீண்டும்.
அது அண்ணல் அம்பேத்கரே சொன்னார். சட்ட திருத்தத்தின் சில அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் போது இந்த சட்ட திருத்தம் ஜாதியை பாதுகாக்கிற சட்ட திருத்தம் என் கைகளால் இல்லை, என் கைகளால் எழுதப்பட்டதுன்னு அவர் சொன்னார். வாய்ப்பு இருந்தால் நானே எழுதிய சட்ட வடிவேல நான் எரிப்பேன்னு சொன்னவர் தான் அண்ணல் அம்பேத்கர். அதை நடைமுறைப்படுத்துவார் தந்தை பெரியார்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.